சரி, நம்ம மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் டேட்டாவை கொடுப்போம். இல்லை சார், தமிழ்நாடு வளர்ந்த மாநிலம், பொருளாதாரத்தில் முன்னேறிய மாநிலம்னு சொல்லிட்டீங்க, நீங்கள் பொய் சொல்கிறீங்க சார், ஏதோ ஏர்போர்ட்டை யோகிச்சு தெரியாமல் ரெண்டு கட்டி விட்டுருப்பாரு, இப்படிலாம் நீங்கள் சொன்னால் எப்படி? சரி, நம்ம தமிழ்நாடு எவ்வளவு வருமானம் சம்பாதிச்சுன்னு பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல தமிழ்நாடு ஸ்டேட்டுக்குள்ள நமக்காக எவ்வளவு வருமானம் சம்பாதிச்சோம். ஏன்னா டைரக்ட் டேக்ஸ் நம்ம கட்டுறோம், டெல்லிக்கு போயிருது, அங்கிருந்து பிரித்து நமக்கு டேக்ஸ் டெவலப்மெண்ட்ல கொடுக்குறாங்க. இன்டைரக்ட் டேக்ஸ் தான் ஸ்டேட்னுடைய ஓன் ரெவன்யூவாக இருக்கு. இரண்டாயிரத்தி பத்து பதினொன்று பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முதல் மாநிலமாக இருந்தது மகாராஷ்டிரா. இரண்டாயிரத்தி பத்து பதினொன்று அப்போ ஆட்சியில் யார் இருந்தாங்க? திமுக இருந்தாங்க. அப்போ மார்த்தட்டி சொல்லுவாங்க, ஃபர்ஸ்ட் மகாராஷ்டிரா, ரெண்டாவது நாம அப்படின்னு. மகாராஷ்டிரா அந்த ஒரு வருடத்துல ஓன் டேக்ஸ் ரெவன்யூ சம்பாதிச்சது எழுபத்தி அஞ்சாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி. இரண்டாவது தமிழ்நாடு நாற்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி எண்பத்தி இரண்டு கோடி, நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி தமிழ்நாடு. உத்தரப்பிரதேசம் நாற்பத்தி ஓராயிரத்தி முந்நூறு கோடி, கர்நாடகா முப்பத்தி எட்டாயிரம் கோடி, குஜராத் முப்பத்தாறாயிரம் கோடி. அதாவது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இன்டைரக்ட் இன்டைரக்ட் ரெவென்யூ ஸ்டேட்டுக்குள்ள நாம மொபிலைஸ் பண்ண ரெவென்யூல நம்பர் டூ இன் இந்தியா. இன்னைக்கு பன்னெண்டு ஆண்டுகள் தாண்டி நம்ம ரங்கராஜ் பாண்டியன் சொன்னார், இந்த கட்சி வந்துச்சு அந்த கட்சி வந்துச்சு, பன்னெண்டு ஆண்டுகள் எப்படி எல்லாம் மாறுச்சுன்னு. ஸோ பன்னெண்டு ஆண்டுகள் எப்படி எக்கானமி மாறி இருக்குன்னு பார்க்கலாம். இன்னைக்கு பன்னெண்டு ஆண்டுல ஃபர்ஸ்ட் மாநிலம் அதே மகாராஷ்டிரா தொடர்ந்து இருக்கு. எழுபத்தி அஞ்சாயிரம் கோடி சம்பாதிச்ச மகாராஷ்டிரா இன்னைக்கு இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு கோடி, இருநூத்தி பதினாறு சதவீதம் வளர்ந்திருக்கு. இரண்டாவது ஒரு சின்ன பிரச்சனை என்ன ஆகி போச்சுனாங்க, யூபி நம்மளை ஓவர்டேக் பண்ணி இரண்டாவது போயிடுச்சு இந்த வருஷம். உத்தரப்பிரதேசம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி. நான் தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை எழுப்பிவிட்டாங்க, தட்டி தூக்கி எழுப்பிவிட்டு, என்னடா தம்பி இருபத்தி ரெண்டு கோடி மக்களை வச்சுக்கிட்டு என்ன தூங்கிட்டு இருக்கேன். ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி. தமிழகம் இந்த பத்து ஆண்டுகள்ல செகண்ட்ல இருந்து தேர்டுக்கு ஸ்லிப் ஆகி ஒரு லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடி. அதாவது யூபி இருநூத்தி அறுபத்தி எட்டு சதவீதம் வளர்ந்திருக்கிறது பத்து ஆண்டுகள்ல, தமிழகம் நூத்தி ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வளர்ந்திருக்கிறது. கர்நாடகா ஒரு லட்சத்தி பதினோராயிரம் கோடி, நம்ம கேப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு நாலு வருஷத்துல இதே ஸ்பீட்ல போனா ஓவர்டேக் பண்ண போறாங்க. நூத்தி எண்பத்தி ஒன்பது சதவீதம் வளர்ந்திருக்காங்க. இது எதற்கு பயமுறுத்துறதுக்கு சொல்லிங்க, டெக்டோனிக் ஷிஃப்ட் கண் முன்னாடி நடக்குது, கண் முன்னாடி நடக்குது. அப்படியே அந்த ஸ்டேட் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்றாங்க, கரப்ஷனை குறைக்கிறாங்க, is of doing பிஸ்னஸ்ல மேல வந்துட்டாங்க, சிங்கிள் விண்டோ சிஸ்டம், யார் வேணாலும் வாங்க வாங்க, இருபது பர்சன்ட்லாம் கொடுக்க வேண்டாம், முப்பது பர்சன்ட்லாம் கொடுக்க வேண்டான்னு. நீங்க நேரா வாங்க, ஒரு சிங்கிள் விண்டோ போனீங்கன்னா கையெழுத்து போட்டு வாங்க, நேரா இண்டஸ்ட்ரி ஆரம்பிங்க சார், எங்க சார் அங்கெல்லாம் போறீங்க, கொண்டு வந்து கட்டுங்க. அதனுடைய வேகத்தை இப்போது பார்க்க ஆரம்பித்து விட்டோம். ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கலவை, இது ஒரு கம்ப்ளீட் மிக்ஸ். ஒரு பக்கம் தமிழ்நாடு வந்து ஒரு ஐசோலேஷனிஸ்ட் மெஷர் எடுத்திருக்கோம், தனிமையாக ஒதுங்க ஆரம்பிக்கிறோம். எங்களுக்கு யாரும் வேண்டாம்ப்பா, நாங்கள் தனி தான், நாங்கள் இன்னும் பெரிய ஆளாக தான் இருக்கோம், பார்த்துக்கலாம்ப்பான்னு. இந்த நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இந்த பழைய பண்ணையாரெலாம் இருப்பாங்க.
கிராமத்துக்கு போனால் சொன்ன யாருண்ணே? அண்ணே பண்ணையாருண்ணே. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பண்ணையாருன்னு சொன்னியாப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஸ்டார்ட் அப் பையன் வந்து ஒரே வீட்டில் உட்காந்து பண்ணையாருடைய மொத்த சொத்தை ஒரு செல்போனில் வச்சிருக்கேன்னு சொல்லலையாப்பா அப்படிங்கிற மாதிரி மாறிக்கொண்டிருக்கிறது. அதனால் சகோதர சகோதரிகளை, இந்த உண்மையை பேச வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கோம். தமிழ்நாடு is டீசலரேட்டிங். வேகமாக போன இது இப்போ அப்படியே ஸ்பீடு குறைய ஆரம்பிக்குது. எல்லா ஸ்டேட்டும் காம்படிட்டிவ் ஆயிட்டாங்க, எல்லோரும் ரெவென்யூ அட்ராக்ட் பண்றாங்க. கர்நாடகா இன்னைக்கு சொல்றாங்க, இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை முழுமையா இம்ப்ளிமெண்ட் பண்ற முதல் மாநிலமா நாங்க தான் இருக்க போறோம். நியூ எஜுகேஷன் பாலிசியை கம்ப்ளீட்டா will implement, end to end, line to line, எல்லா விஷயமும் டெக்னாலஜி கொண்டு வர போறோம். எஜுகேஷனை தலைகீழா புரட்டி போறோம். இன்னைக்கு நம்ம ஊர்ல பார்த்தா ஸ்கூல் குழந்தைகளை ஏதோ கும்மி கும்மி பாட்டுக்கு விளையாட வச்சுட்டு இருக்கிறாங்க. நேற்று பார்த்தேன், இந்த குழந்தைங்கள்லாம் சினிமா பாட்டுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்கள்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. நான் என்னையா பண்றாங்க கவர்மெண்ட் ஸ்கூல் என்னையா பண்றாங்கன்னு கேட்டா என்னையா பண்றாங்கன்னு கேட்டா சார் ஸ்கூல் குழந்தைங்களுக்கு கலை விழா நடத்துறாங்க. ஏங்க, தமிழ்நாட்டில் அந்த எஜுகேஷன் மினிஸ்டர் ஒரு ரசிகர் மன்றம் நடத்தினா ஸ்கூலை எல்லாம் இன்னைக்கு ரசிகர் மன்றமா மாற்றி வச்சிருக்காங்க. எல்லாத்துலேயும் சினிமா, எங்கும் சினிமா, எதிலும் சினிமா. அது குழந்தைங்க அதை பார்க்குறாங்க. சரி, இப்ப ஸ்கூல் குழந்தைங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணலாம்னு வரலாம். சரி, ஸ்கூல் குழந்தைங்க அப்படின்னா அவங்க தான் ஃபியூச்சர். ஏன்னா பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டும் கழித்து அந்த ஸ்கூல் குழந்தைங்க டிட்டர்மைன் பண்ண போறாங்க தமிழ்நாடு எங்க போக போகுதுன்னு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல N C E R T survey, foundational learning study அப்படின்னு ஒரு குழந்தையினுடைய அடிப்படை எப்படி இருக்குன்னு என்சிஆர்டி இந்தியா ஃபுல்லா போய் ஸ்டடி பண்ணாங்க. தமிழகத்துல மூன்றாம் கிளாஸ்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் தன்னுடைய தாய்மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியில எண்பது சதவீதம் ப்ரொஃபிஷியன்சி இல்லை. Eighty percent of students in class three are not proficient in their own mother tongue. Foundational learning study of N C E R T. அண்ணே, நாங்கெல்லாம் நம்பர்ஸ்ல புலினே, தமிழ் மட்டும் கொஞ்சம் அப்படியே தப்பாய் போச்சு. நம்பர்ஸ் பாருங்கண்ணே, மேக்ஸ் எழுபத்தி ஏழு சதவீத ஸ்டூடெண்ட்ஸ் மூன்றாம் கிளாஸ்ல they could not identify and read numbers, they could not perform essential addition and subtraction. அந்த ரிப்போர்ட்ல இருக்கிற வெர்பேட்டம் அப்படியே. அதாவது மூன்றாம் கிளாஸ்ல படிக்கக்கூடிய எழுபத்தி ஏழு சதவீத குழந்தைகள் ஒரு நம்பர் ஐடென்டிஃபை பண்ண போகணும் உள்ள basic essential functions addition subtraction பண்ண முடியும். இந்த குழந்தைகளை நாம வளர்த்தி குழந்தைகளை சொல்லிக் கொடுத்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு பக்கம் ஜாக்டோ ஜியோ இருக்காங்க, எலெக்ஷனுக்கு முன்னாடி கடுமையாக பேரம் பேசுவாங்க, ஒரு கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணாங்க, இந்த கட்சி தான் வரணும்னு சொன்னாங்க. தமிழ்நாட்டில் லார்ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன். இன்னைக்கு ஃபவுண்டேஷனாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கரையான் அடியிலிருந்து அரித்து கொண்டிருக்கிறது. குழந்தைங்களுக்கு தப்பான ரோல் மாடல்ஸ். பியர் பாட்டில் ஒரு பஸ்ஸுக்குள்ள வருது, சிகரெட், தேவையில்லாத விஷயங்கள்லாம் புத்தக பைக்குள்ள இருக்கு. நீ நெக்ஸ்ட் தமிழ்நாடு அரசு எனக்கு தெரிஞ்சு அடுத்த வருஷம் ஒரு விருது கொடுக்க போறாங்க, இந்த ஸ்கூல்ல ட்ரக்ஸே இல்லைன்னு ஒரு விருது கொடுக்க போறாங்க. இந்த ட்ரக் ஃப்ரீ ஸ்கூல் அப்படின்னு தமிழ்நாட்டில் என்ன இருக்குங்கிறத பூத கண்ணாடி போட்டு தொழாங்க. இப்போ நிறைய குழந்தைங்க அட்மிஷன் வரும்பொழுது சில ஸ்கூல் கேட்குறாங்க. முதல்ல என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஸ்கூல் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுனே, அந்த ஸ்கூல் உதச்சி படிக்க வைப்பாங்கன்னே சீட்டு வாங்கி கொடுங்க. இப்போ நம்ம ஆஃபீஸ் நம்ம தொண்டர்கள் தலைவர்கள் வருவாங்க, அண்ணா இந்த ஸ்கூலில் ட்ரக் இல்லைங்கண்ணே சீட்டு வாங்கி கொடுங்கண்ணே. எப்படி நம்ம கண் முன்னாடி ஒரு கலாச்சாரம், ஒரு மோகம் எப்படி எஜுகேஷனை சல்லி சல்லியா செல்லு செல்லா அறிந்திருக்கிறது என்பதற்கு அது உதாரணம். அதனால் பழம்பெருமை பேசுவதில் எந்த விதமான பயனும் கிடையாது. இரண்டாயிரத்தி பதினாறுல நீங்க டேட்டாவா பார்க்கணும், டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் இன்ஜினியரிங் மொத்தமாக பாஸ் பண்ணவங்க தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி பதினாலு பேர், one lakh sixty five thousand. ஐந்து ஆண்டுகள் கழித்து இன்ஜினியரிங்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு பாஸ் ஆனவங்க எண்பத்தி அஞ்சாயிரம். என்ன சார் எண்பதாயிரம் பேர்த்த காணா? அன்சஸ்டைனபிள் இன்ஜினியரிங் எஜுகேஷன். யாருக்கு வேணாலும் கரவேட்டி கட்டினியா ரெண்டு இன்ஜினியரிங் காலேஜ் வாங்கிக்கப்பா. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எழுபது சதவீத engineering college directly owned by a politician, owned by a politician. Land bank இருக்கு, கட்டி போடு. திருவண்ணாமலை போ ரெண்டு, கோயம்புத்தூர் போ நாலு, சென்னை சுத்தி வெளியே அஞ்சு, செங்கல்பட்டு போ மூணு. அவங்கெல்லாம் இன்ஜினியரிங் சொல்லி கொடுத்து ஒரு சிஸ்டமை ஃபிக்ஸ் பண்ணி, இப்போ உங்களுக்கு தெரியும் நீட்டையே எதிர்க்கிறாங்க, நீட்டுக்கு அடுத்து வர்றாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த முயல் குட்டி ஓடுற மாதிரி இன்ஜினியரிங் காலேஜ் குட்டி போட்டுச்சு. இங்க அங்க இங்க அங்க என்னையா அது? யார் யா தமிழ்நாட்டில் இன்ஜினியரிங் படிக்காத ஒரு ஆளை காட்டியான்னு பேப்பர்லேயே ஆடு கொடுப்பாங்க, இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் மாப்பிள்ளைகள் தயவு செஞ்சு அப்ளை பண்ண வேண்டாம். ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எங்க பார்த்தாலும் இன்ஜினியரிங்கா இருக்காயா, யாரை வச்சு என்ன பண்ணலாம்? Eighty thousand people they felt it is unsustainable, unsustainable. இந்த காலேஜில் போய் உங்கள்கிட்ட இன்ஜினியரிங் படிச்சு என் குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷனை வச்சு, எனக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி பத்துல தமிழ்நாடு நாம் எப்படி மார்க்கெட் பண்ணோம்னா, இந்தியாவிலேயே அதிகமாக இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கக்கூடிய மாநிலம் உங்களை வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்கிறது, தயவு செஞ்சு வாங்க. நான் யாருமே சொல்லலை, அதில் எழுபது சதவீத இன்ஜினியரிங் காலேஜ் வந்து கரவேட்டிக்காரங்க ஓன் பண்ணியிருக்கிறது.
இதெல்லாம் இப்ப குழந்தைங்க தத்தளிக்கிறாங்க, தடுமாறுறாங்க. குவாலிட்டி எஜுகேஷன் எங்க இருக்கு? சஸ்டைனபிள் எஜுகேஷன் எங்க இருக்கு? ஸ்கில்ஃபுல் எஜுகேஷன் எங்க இருக்கு? அங்க ஃபெயில் ஆயாச்சு. இந்த நேரத்துல பொன்முடி என்ன காலரை தூக்கிட்டு சொல்றாரு, புதிய கல்வியை மட்டும் விடவே மாட்டோம். எக்ஸாக்டா இந்த பிரச்சனையை தான் புதிய கல்விக் கொள்கை சால்வ் பண்ணுது. இந்த பிரச்சனையை தான் அடிமட்டத்துல சால்வ் பண்றாரு மோடிஜி, இந்தியாவுடைய பெஸ்ட் எக்ஸ்பர்ட். இந்தியாவில் இதுவரைக்கும் கல்வித்துறையிலிருந்த நிபுணர்களை கொண்டு வந்து ஒரு குழுவை உருவாக்கி அந்த நிபுணர்களை வச்சு ஐந்து லட்சம் சஜஷன்ஸை ஐந்து லட்சம் பஞ்சாயத்துகள் கொடுத்த சஜஷன் எடுத்து கிட்டத்தட்ட மூன்று மில்லியன் முப்பது லட்சத்துக்கு மேல பப்ளிக் ஒப்பீனியனை வாங்கி எஜுகேஷன் எப்படி மாறுதுன்னு உலகம் ஃபுல்லா படிச்சு அதை வச்சு ஒரு ரிப்போர்ட் ப்ரிப்பேர் பண்ணி அது பேர் தான் நியூ எஜுகேஷன் பாலிசி. எக்ஸாக்டா இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்றேன். ஓ, இன்ஜினியரிங் ஃபர்ஸ்ட் இயர் மட்டும் படிச்சிட்டியாப்பா, பிடிக்கலையா? ஓகே, ஃபர்ஸ்ட் இயர் முடிச்சோடனே டிகிரி சர்டிஃபிகேட் கொடுக்குறோம், நீ வாங்கிட்டு போய் அதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் தனியாக கிடக்கு, அந்த அந்த ஸ்கில்லுக்கு மட்டும் ஒரு சர்டிஃபிகேட், அதை வச்சு ஆர்ட்ஸ் காலேஜ் போப்பா, second year third year continue பண்ணு. மொபிலிட்டி பிட்வீன் ஸ்ட்ரீம்ஸ் புதிய கல்விக் கொள்கை. Mobility between medicine and engineering புதிய கல்விக் கொள்கை. ஆனா நம்ம ஆளுக அதை திறந்து கூட படிக்கல, திறந்து கூட படிக்கல. ஒன்னே ஒண்ணு என்ன படிச்சாங்கன்னா மூன்று மொழியை படிக்கணும். ஐயோ புக்கை மூடி வை, மூன்று மொழிட்டாங்க, எடுத்து வைட்டா அந்த பக்கம் சைட்ல எல்லி உள்ள வரக்கூடாது. இப்ப தமிழக அரசு தடுமாறுது. அதான் ஒரு ஒரு ஸ்டேஜ்ல பொன்முடி என்ன மாத்தி மாத்தி பேசுறாரு. புதிய கல்விக் கொள்கையில் இந்த பாயிண்ட் ஆல்ரெடி இருக்கேனா, அது இருந்தாலும் இது இப்படித்தான் நாங்க கொண்டு வர்றோம். ஆனா இல்லைண்ணே, இல்லம் தேடி கல்வி புதிய கல்விக் கொள்கை இருக்கலண்ணே தம்பி, அதெல்லாம் ஏன் கேட்குற, பேர் மாற்றி வச்சிருக்கோம்ல, அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. இல்லைண்ணே, கோவிட் டைம்ல ஸ்கூலுக்கு போற டிராப் அவுட் அதிகமாகுதுன்னு மத்திய அரசே வந்து சிக்ஷா மினிஸ்ட்ரி எஜுகேஷன் மினிஸ்ட்ரியிலேருந்து இதே ஸ்கீமை தானே டிட்டோவா போட்டு உங்களுக்கு எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபா கொடுத்தாங்க போன வருஷம். நீங்க அந்த பேரை மாத்தி புதிய கல்விக் கொள்கைன்னு இறக்குறீங்க, என்னண்ணா அது இல்லம் தேடி கல்வின்னு இறக்குறீங்க, நியாயமானே? அதெல்லாம் நீ பேசக்கூடாது, அதெல்லாம் ஏன் பேசுற? ஸோ இமேஜினேஷன் இல்லை.